ஓம் சாந்தி. நாம் மகான் சௌபாக்கியசாலி ஆத்மா. நாம் விலைமதிப்பற்ற ரத்தினமாக இருக்கும் ஆத்மா. நாம் எப்பொழுதும் யோகயுக்தாக இருக்கும் ஆத்மா. நம்முடைய முன்னேற்றத்திற்காக தினந்தோறும் தூங்குவதற்கு முன்பு நமது கணக்கு வழக்கை பார்க்கின்றோம். நாம் முழு நாளில் யாருக்கும் துக்கம் கொடுக்கவில்லைதானே என்று சோதிக்கின்றோம். மகான் சௌபாக்கியசாலியாக இருக்கும் நாம் கணவன் மனைவியாக ஒன்றாக இருந்தாலும் சகோதர மனப்பான்மையில் இருக்கின்றோம். உறுதியான நிச்சய புத்தியோடு இருக்கின்றோம். நாம் மாணவன், இருவரும் மாணவன் சகோதரன் சகோதரிகள் ஆகிவிட்டோம் என்பதை மகான் சௌபாக்கியசாலி குழந்தைகளாகிய நாம் புரிந்திருக்கின்றோம். இந்த தைரியம் நம்மை ஆத்மா என்று புரிந்து கொள்ளும் பொழுது வருகின்றது. தூங்குவதற்கு முன்பு எவ்வளவு நேரம் தந்தையை நினைத்தேன் என நம்முடைய அன்றைய கணக்கை பார்க்கின்றோம். இப்போது நாம் திரும்பி போக வேண்டும். சாந்திதாமத்திற்கு சென்று புது உலகத்தில் வர வேண்டும். தந்தை வரும்போதுதான் சொர்க்கத்தின் வாயில் திறக்கின்றது. இப்பொழுது நாம் சங்கமயுகத்தில் அமர்ந்திருக்கின்றோம். இப்போது நாம் சங்கமயுகத்தில் புருஷோத்தமர்களாக மாறுவதற்காக விஷக்கடலை கடந்து செல்வதற்காக படகில் அமர்ந்திருக்கின்றோம். முக்தி, ஜீவன் முக்தியின் ஆஸ்தியை அளிப்பதற்காக தந்தை வந்திருக்கின்றார்.
நாம் ஆத்மா. தந்தை நமக்கு நிறைய படிப்பினைகளை கொடுக்கின்றார். இப்போது தந்தையை நினைக்கும் பொழுது விகர்மங்கள் அழிந்து போகின்றன. நாம் வைரம் போன்று மாறுவதற்காக தந்தையை நினைவு செய்கின்றோம். இங்கே அனைத்து தர்மத்தினருக்கும் மன்மனா பவ என்ற ஒரு மந்திரம்தான். நினைவில் இருந்தால் நாம் சதா ஆரோக்கியமாகவும் நோயற்றவராகவும் மாறுவோம் என்றால் ஏன் நமது சார்ட்டை வைத்து சுய முன்னேற்றம் அடையக்கூடாது? நாம் பிரம்மாவின் குழந்தைகள், பிரம்மா குமார் குமாரிகளாக மாறியிருக்கின்றோம். நமக்கு மிகுந்த குஷி இப்போது இருக்கின்றது. ஆத்மாக்களாகிய நாம் பழைய உடலை விட்டுவிட்டு இப்போது தந்தையிடம் செல்கின்றோம். நாம் லட்சுமி நாராயணனை மணப்பதற்கு தகுதி அடைந்திருக்கிறேனா என்று நம்முடைய நடத்தையை பார்த்து கொள்கின்றோம். இப்போது நமக்கு ஞானம் கிடைத்திருக்கின்றது. பழைய உலகத்தின் மீது நமக்கு வைராகியம், வெறுப்பு வருகின்றது. நாம் எல்லையற்ற சந்நியாசி, ராஜயோகி. இந்த பழைய உடலை புத்தியினால் சந்நியாசம் செய்கின்றோம். தந்தையிடமிருந்து முழுமையாக ராஜ்ய பாக்கியத்தை அடைந்து காட்டுவோம் என இந்த எண்ணம் நமக்குள் இருக்கின்றது.
இங்கே நரனிலிருந்து லட்சுமி நாராயணன் ஆவதற்கு முயற்சி செய்வதற்காக வந்திருக்கின்றோம். புத்தியில் ஒரு தந்தையின் நினைவில் இருக்கின்றோம். நமக்கு மூன்றாவது கண் கிடைத்திருக்கிறது. ஆகவே தந்தையை பார்க்கின்றோம், நினைக்கின்றோம். தேக உணர்வை விட்டுக்கொண்டே செல்கின்றோம். நம்முடைய புத்தியின் தொடர்பு இனிமையான மணவாளனிடம் இருக்கின்றது. சிவத்தந்தையை நாம் நினைக்கும் பொழுது தமோ பிரதானத்தில் இருந்து சதோ பிரதானமாக மாறிவிடுகின்றோம். தந்தையிடமிருந்து மன்மனா பவ என்ற மந்திரம் கிடைத்திருக்கின்றது. நாம் நமது பாடசாலையை சித்திரக்கூடமாக மாற்றுவது எப்படி என்று முயற்சி செய்கிறோம். நாம் நினைத்து நினைத்து தூய்மையாகி நேராக இனிமையான இல்லத்திற்கு செல்கின்றோம். நாம் தூய்மையற்ற நிலையிலிருந்து தூய்மையாகி விடுகின்றோம் என்று உத்தரவாதம் அளிக்கின்றோம். பகவான் மீண்டும் நமக்கு ராஜயோகம் கற்பிக்கின்றார். நாம் இறை மாணவர்கள் என்ற மகிழ்ச்சியும் நமக்கு இருக்கின்றது. சங்கமயுகத்தின் ஒரு வினாடிக்கு கூட மிகவும் அதிகமான மதிப்பு இருக்கின்றது. எவ்வாறு ஒன்றுக்கு லட்சம் மடங்கு கிடைக்கின்றது. ஆகவே நாம் கவனம் கொடுப்பதால் கவனக்குறைவு முடிவடைந்து விடுகின்றது. இந்த சமயத்திற்கு அதிகமான மதிப்பு இருக்கின்றது. நாம் தன்னுடைய ஒவ்வொரு நொடி ஒவ்வொரு எண்ணத்தை விலை மதிப்பற்ற முறையில் பயன்படுத்துவதால் விலை மதிப்பற்ற ரத்தினமாக நாம் ஆகின்றோம். முழு நாளும் வாயிலிருந்து அப்பா அப்பா என்று வந்து கொண்டே இருக்கின்றது.
பட கண்காட்சிகளில் புரிய வைக்கும் பொழுது கூட குறைந்தது ஆயிரம் முறையாவது அப்பா அப்பா என்று கூறுகின்றோம். இந்த கண்களினால் அனைத்தையும் பார்த்து கொண்டிருந்தாலும் ஒரு தந்தையின் நினைவு மட்டுமே இருக்கின்றது. நமக்குள் பேசிக்கொள்ளும் பொழுது மூன்றாவது கண் மூலமாக ஆத்மாவையும் ஆத்மாவின் தந்தையையும் பார்ப்பதற்கு நாம் முயற்சி செய்கின்றோம். ஒவ்வொரு வினாடி மற்றும் எண்ணத்தை விலைமதிப்பற்ற முறையில் பயன்படுத்தக்கூடிய விலைமதிப்பற்ற ரத்தினமாக இருக்கும் ஆத்மா நாம். எப்பொழுதும் யோகயுக்தாக இருப்பதால் சகயோகத்தினுடைய அனுபவம் செய்து வெற்றியாளராக ஆகிவிடும் ஆத்மா நாம். நம்மை தேடி கண்டெடுத்த இனிமேலும் இனிமையான தாயும் தந்தையுமாகிய பாப்தாதாவிற்கு கோடான கோடி நமஸ்காரங்கள். ஓம் சாந்தி.